வணக்கம் நண்பர்களே, ARV Loshan Sports மூலமாக உங்களை சந்திக்கிறேன். நேற்று நாள் சொல்லியிருந்தேன், வழமையாக வருகின்ற நேரத்தை விட முற்கூடி வருவேன் என்று. இன்று ஓரளவு பரவாயில்லை இல்லையா? இந்த முன்னேற்றத்தை நீங்கள் பாராட்டலாம். இனி தொடர்ந்து வரும் நாட்களில் இதைவிட நாங்கள் போட்டி முடிந்தவுடன் நேரலையில் உடனடியாக சந்திக்க பார்ப்போம். எனவே அதிகமான நேர்களை அந்த நேரலையில் சந்திக்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த நாளில் ஆரம்பித்த இரண்டாம் டெஸ்ட் போட்டி தென்னாப்பிரிக்க இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது மிருதியமான டெஸ்ட் போட்டி Gqeberha மைதானத்தில் ஆரம்பித்த இந்த போட்டியில் இலங்கை அணி ஆதிக்கம் செலுத்தியது. ஆரம்பத்திலே முதல் 3 விக்கெட்டுகளை எடுத்து பின்னர் தென்னாப்பிரிக்காவின் மிகச்சிறப்பான இணைப்பாட்டம் போட்டி அவர்களுக்கு கொண்டு போனது. அதிலும் குறிப்பாக ரயான் ரிக்கில்டன் தன்னுடைய முதலாவது டெஸ்ட் சதத்தை எடுத்துக்கொண்டார். டெம்பா பவுமா இலங்கை அணிக்கு எதிராக தன்னுடைய சிறப்பான ஃபார்மை இங்கே எடுத்து காட்டுகிறார். போட்டி தொடர் ஆரம்பிக்கும் முதல் டெம்பா பவுமாவின் ஃபார்மை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்பியிருந்தோம். தென்னாப்பிரிக்க தேர்வாளர்கள், தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அணித்தலைவர்கள் கூட பெரிய அளவு நம்பிக்கை வைத்திருக்கவில்லை. பார்த்தால் அவர் மிகச் சிறப்பான முறையில் தன்னுடைய ஃபார்முக்கு வந்திருக்கிறார். இந்த இழப்புக்கான இல்லாவிட்டால் தென்னாப்பிரிக்கா மீண்டும் இந்த போட்டிக்குள் பிரவேசித்ததற்கான முக்கியமான காரணமாக நாங்கள் விட்ட 5 பிடிகளை பற்றி சொல்ல வேண்டும். இலங்கை அணி கடத்தரப்பில் படுமோசமாக இந்த நாளில் ஈடுபட்டது. இலகுவான பிடிகள் தவறவிடப்பட்டன. குறிப்பாக ஸ்லிப்பிலே வைத்து விடப்பட்ட பிடி, அதுபோல விஸ்வ பெர்னாண்டோ, தினேஷ் சந்திமால் ஆகியோர் விட்ட பிடிகள் எல்லாம் மிக மோசமான பிடிகளாக அமைந்தன. இலங்கை அணி எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யாமல் இன்று களமிறங்கியது. என்னை பொறுத்தவரையில் இது ஓரளவு ஆறுதலான விடயம் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். குறிப்பாக மாற்றத்தை செய்து ஓஷத பெர்னாண்டோ, மிலான் ரத்நாயக் ஆகியோருக்கு அழுத்தத்தை கொடுக்காமல் இலங்கை அணியின் இந்த வீரர்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள், தங்களை முதல் போட்டியில் விட்ட தவறுகளை திருத்திக் கொண்டு ஆடக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் இந்த நாளில் திருப்பி அடிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டதான். அதே குழாமை இலங்கை அணி அதை அணியை ஈடுபடுத்தி இருக்கிறது. இந்த நாள் ஆட்ட முடிவின் போது இலங்கை அணி 7 விக்கெட்டுகளை எடுத்திருப்பதானது நிச்சயமாக இலங்கை அணியின் கைகளை ஓங்க வைத்திருக்கின்ற ஒரு விடயம்தான். என்ன, ராயன் ரிக்கில்டன், டெம்பா பவுமா ஆகியோரது இணைப்பாட்டம் மட்டும்தான் இலங்கைக்கு பாதிப்பான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் முதல் நாளிலே 269 ஓட்டங்களுக்கு மட்டும் ஓட்டங்களை கட்டுப்படுத்தி 7 விக்கெட்டுகளை எடுத்திருப்பது உண்மையில் இலங்கை அணியை பொறுத்தவரையில் நாளைய நாளை இன்னும் நம்பிக்கையோடு கொண்டு செல்ல உதவும். நாளை இருக்கின்ற 3 விக்கெட்டுகளை இலங்கை அணி வரப்போகும் 30 நிமிடங்களுக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளைய தினம் முதல் 30 நிமிடங்களுக்குள் இல்லாவிட்டால் ஒரு மணி நேரத்தில் எடுத்தால் அது கொஞ்சம் வாய்ப்பானது. அதை பற்றி என்ன காரணம் என்று சொல்கிறேன். இன்று பாகிஸ்தானுக்கு ஜிம்பாப்வே இரண்டாவது போட்டியில் திருப்பி அடித்திருக்கிறது. முதல் போட்டியில் பாகிஸ்தான் மிக இலகுவான வெற்றியை பதிவு செய்து கொண்டது. இன்று ஜிம்பாப்வே இந்த இரண்டாவது மூன்றாவது இரண்டு போட்டிகளை இழந்த பிறகு இந்த மூன்றாவது போட்டியில் இந்த நாளில் திருப்பி அடித்திருக்கிறது. மிகச் சிறப்பான ஒரு வெற்றி, விறுவிறுப்பான ஒரு வெற்றி ஒன்று ஜிம்பாப்வேக்கு கிடைத்திருக்கிறது. அதேவேளை ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான பிங்க் பால் டெஸ்ட் போட்டி நாளைய தினம் ஆரம்பிக்கிறது. இந்த போட்டி ஆரம்பிப்பதற்கு 6 மணித்தியாலங்களுக்கு முதல் நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி ஆரம்பிக்க போறது வெலிங்டன் மைதானத்தில். வெலிங்டன் போட்டி ஆரம்பிப்பது அதிகாலை 3:30க்கு. ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி கிட்டத்தட்ட எங்கள் நாட்டிலே பகல் போட்டி இடம்பெறும் டெஸ்ட் போட்டி அந்த நேரத்தில் இடம்பெறும். காலை 9:30க்கு ஆரம்பிக்க போறது அடிலெய்ட் மைதானத்தில். இதில் இந்திய அணியின் தெரிவை பொறுத்தவரையில் இந்திய அணியின் துடுப்பாட்ட வரிசை உறுதி. ஆனால் அந்த வரிசையில் மாற்றம் வரப்போகிறது. அங்கே மாற்றம்.
ஆஸ்திரேலியாவின் துடுப்பாட்ட வரிசை தடுமாற்றத்தோடு அவர்கள் திருப்பி மிகச்சிறப்பான முறையில் செயற்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. பார்க்கலாம் அதை எவ்வாறு அவர்கள் சமாளிப்பார்கள். இந்த போட்டியில் கட்டாயமாக இரண்டு அணிகளுக்கும் வெற்றி பெறவே வேண்டிய ஒரு நிலை ஒன்று உருவாகி இருக்கிறது. இப்பொழுது இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மூலமாக எங்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய நன்மை என்னவென்று சொன்னால், எல்லா போட்டிகளும் வெல்லப்பட வேண்டிய போட்டிகள், ஒவ்வொரு போட்டிகளிலும் 12 புள்ளிகள் சுடையாக இருக்கின்றன என்ற விடயம் தான் இங்கே இருக்கிறது. இதுவேளையில் இந்த மாதத்துக்கான ICCயின் மிகச்சிறந்த வீர வீராங்கனைகளுக்கான பெயர் பட்டியல் பரிந்துரைகள் இப்பொழுது ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. அவை பற்றிய விடயங்களை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். விரிவான விடயங்களோடு செல்லலாம். அதே வேளையில நண்பர்கள் நேற்றைய தினம் யாரோ கேட்டிருந்தார்கள், அனுசரணையாளர்கள் எங்கே என்று சொல்லி. மீண்டும் அனுசரணையாளர்கள் வரப்போகின்றார்கள். நான் சொன்னேன் டிசம்பர் மாதத்தில் மீண்டும் இணைந்து கொள்வார்கள் என்று வருகின்றார்கள். உங்களோடு உங்களுக்கு பல நல்ல செய்திகளையும் கொண்டு வர காத்திருக்கிறேன். ஒன்றல்ல இரண்டல்ல, பல அனுசரணையாளர்கள் இந்த டிசம்பர் மாத பருவகாலத்தில் வரப்போகின்றார்கள். எனவே அவர்களையும் இங்கே கொண்டு வரலாம். இதேவேளையில் இன்னொரு பக்கம் இருக்கின்ற முக்கியமான ஒரு விடயத்தை பொறுத்தவரையில் IPL போட்டிகளுக்கு முன்னதாகவே இந்தியாவின் இளம் வீரர்கள் தயார்படுத்தப்படுவது, இந்தியாவின் இளையோருக்கான பல்வேறு போட்டிகள், பிராந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் என்று பல்வேறு போட்டிகள் இடம்பெற்று வருகின்றன. இன்றைய நாளில் இந்த இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற உள்ளூர் போட்டிகள், குறிப்பாக சையத் முஷ்டாக் அலி டிராபி என்று சொல்லப்படுகின்ற ஒரு தொடர் போட்டி இப்பொழுது இடம்பெற்று வருவதை பார்க்கிறோம். அந்த போட்டி ஒன்றில் இந்த நாளில் பரோடா என்ற அணி, யாரு நம்ம பத்தான்கள் அதுபோல பாண்டியாக்கள் எல்லாரும் விளையாடுகின்ற அந்த அணி இந்த நாளில் சாதனை படைத்திருக்கிறது. 2020 சர்வதேச போட்டிகளில் பெறப்பட்டு அது கூடிய ஓட்ட எண்ணிக்கையை படைத்து அதை பற்றிய விடயங்களையும் கொண்டு வரும். விரிவான விடயங்களை பேசுவோம், பல்வேறு விடயங்களை பேசுவோம். முதலில் நாங்கள் Gqeberha மைதானத்தில் இடம்பெற்று வருகின்ற இரண்டாம் டெஸ்ட் போட்டியை பற்றி பார்க்கலாம். இந்த Gqeberha என்ற பெயர் நேற்றைய நாள் நான் சொல்லியிருந்தேன். அந்த பெயரை விட திருத்தமான உச்சரிப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அதை சொல்லும் போது Gqeberha என்று சொல்லி சொல்வார்கள். அந்த என்ற சத்தமும் சேர்ந்தே வரும். நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஆப்பிரிக்க நாடுகள், ஆப்பிரிக்க வீரர்கள், ஆப்பிரிக்க ஊர்களின் பெயர்களை பற்றி என்னுடைய மகன் கொஞ்சம் ஆர்வத்தோடு கற்று வருகிறார். அவர் சொன்னார், சில பெயர்களில் இந்த 3 தடவை என்று வருமா, இது Gqeberha என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர். அந்த மைதானம் இது போர்ட் எலிசபெத் என்று முன்பு அழைக்கப்பட்ட நகரம், இப்பொழுது Gqeberha என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அங்கேதான் ஆரம்பித்த இந்த போட்டி நேற்று நாள் இதை பற்றி விரிவாக சொல்லியிருந்தேன். இன்று நாணய சுழற்சியில் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் துடுப்படுத்தாட விரும்புகிறது. தென்னாப்பிரிக்கா 2 மாற்றங்களை செய்திருந்தது. ராயன் ரிக்கில்டன் அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருந்தார். அதுபோல உள்ளே வந்திருக்கின்றார் இப்பொழுது வேகப்பந்து வீச்சாளரான டேன் பேட்டர்சன். கடந்த போட்டிகளில் ஆடியிருந்த 2 பேருக்கு பதிலாக இந்த மாற்றங்கள் இப்பொழுது செய்யப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. குறிப்பாக தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் ஜெரால்ட் காட்ஸேயை இழந்தது கடந்த போட்டியில். அதுபோல வியான் முல்டர், இந்த 2 பேருக்கும் பதிலாகத்தான் வந்தார்கள். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் ஆடி மூன்றாம் இலக்கத்தில் ராயன் ரிக்கில்டனை கொண்டு வந்திருந்தால் என்னடா இது, ஸ்டப்ஸ் சிறப்பாகத்தானே ஆடினார், அதுவும் இரண்டாவது போட்டியில் சதமம் அடித்திருந்தாரே, அவரை மாற்றிவிட்டு என்னத்துக்கு ராயன் ரிக்கில்டனை கொண்டு வருகிறார்கள் மூன்றாம் இலக்கத்திலிருந்து பார்த்தால். முதல் தான் சந்தித்த முதல் பந்திலே ஆட்டமிழந்த டோனி டி சோசிக்கு பதிலாக உள்ளே வந்த ராயன் ரிக்கில்டன் இந்த நாளில் டெம்பா பவுமாவோட மிகச்சிறந்த இணைப்பாட்டை முறை புரிந்து சதம் அடித்திருந்தார். 101 ஓட்டங்களை எடுத்தார். அவருடைய முதலாவது டெஸ்ட் சதம் இது.
இதுவரை காலமும் முதல் தர போட்டிகளில் மிகச்சிறப்பு ஆடியிருந்தாலும் டெஸ்ட் போட்டிகளில் இதுவரை அவர் பெற்றிருந்த அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை 42. இன்று கலக்கலான சதமடித்து இந்த 28 வயதான ராயன் ரிக்கில்டன் தன்னுடைய 7வது போட்டியில் கலக்கியிருக்கிறார். 8வது போட்டியில் இதுவரைக்கும் அவர் எடுத்திருந்த சராசரி 22.4. ஆனால் முதல் தர சராசரி கிட்டத்தட்ட 50 அண்மித்திருக்க இந்த அவர் பெற்றுக்கொண்டது அவருடைய 17வது முதல் தர சதம். அதுபோல அணித்தலைவர் டெம்பா பவுமா முதல் 2 இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கைகளுக்கு மேலதிகமாக இந்த 109 பந்துகளில் 78 ஓட்டங்களை எடுத்தார். காயில் வரையனே ஆட்டமிழக்காமல் 48 ஓட்டங்களோடு ஆடிக்கொண்டிருக்கிறார். முன்னதாக ஈடன் மாக்ரம் 20 ஓட்டங்களை பெற்று கொஞ்சம் போராடி இருந்தார். லஹிரு குமாரவின் பந்து கொண்டு அவரது விக்கெட்டை தகர்க்கும் வரை மிகச்சிறப்பு. லஹிரு குமாரவின் வேகம் மணிக்கு 140 கிலோமீட்டர் வேகத்தில் என்று கலக்கலாக பந்து வீசியிருந்தார். லஹிரு குமாரவுக்கு தென்னாப்பிரிக்க ஆடுகளங்கள் அவ்வளவு தூரம் அவரது சொல்லை கேட்கின்றன. அவர் மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசிக் கொண்டிருக்கிறார் என்பது முக்கியமானது. இன்று லஹிரு குமார கைப்பற்றிய 3 விக்கெட்டுகளோடு இப்பொழுது லசித் மாலிங்கவை முந்தி அவர் இப்பொழுது இலங்கையின் வேக பந்து வீச்சாளர்களில் அதிகமான விக்கெட்டுகளை பெற்றுக் கொண்ட வரிசையில் 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார் என்ற விடயத்தையும் இங்கே சொல்ல வேண்டும். மிகச்சிறப்பான ஒரு இடத்தை அவர் இப்பொழுது கைப்பற்றுகின்றார். இலங்கையின் கால வேக பந்து வீச்சாளர்களில் வேகம் குறையாமல் தன்னுடைய உச்சபட்ச அவருடைய முழுமையான இந்த எஃபர்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற விடயம் இருக்கே, அந்த தன்னுடைய முயற்சிகளை முழுமையாக வெளிப்படுத்துகின்ற ஒரு வீரராக அவரை நான் பார்க்கிறேன். Gas Man என்று சொல்லி சொல்வார்கள். இன்றைய நாளில் Gas Man தான் இலங்கையின் கதாநாயகன். 3 முக்கியமான விக்கெட்டுகளை எடுத்து இலங்கையை இந்த போட்டியின் பக்கம் கொண்டு வந்தவர் அவர்தான். இன்று கலக்கலான முறையில் பந்து வீசியிருந்த ஆரம்பத்தில் ஈடன் மார்க்ரம், ரியான் ரிக்கில்டனின் விக்கெட்டையும் அவர்தான் கைப்பற்றிக் கொண்டார். அதுபோல இந்த 2 விக்கெட்டுகளோடு சேர்த்து முன்னதாக ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸின் விக்கெட்டையும் அவர் எடுத்திருந்தார். இந்த 3 விக்கெட்டுகள் இன்றைய நாளில் போட்டியில் இலங்கை அணியின் ஆதிக்கத்தை அதிகப்படுத்த உதவியது. 54 ஓட்டங்களுக்கு லஹிரு குமார 3 விக்கெட்டுகளை எடுத்தார். அசித பெர்னாண்டோ 67 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். பிரபாத் ஜெயசூரியவும் விஸ்வ பெர்னாண்டோவும் ஒவ்வொரு விக்கெட்டுகளை எடுத்தார்கள். டோனி டி சோசியை உடைத்துக் கொடுத்தார் அசித பெர்னாண்டோ. அதற்கு பிறகு இணைப்பாட்டம் உடைக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் அவர் டெம்பா பவுமாவை ஆட்டமிழக்க செய்தார். சிறப்பான பந்து வீச்சு. இலங்கை அணி இன்றைய நாளில் 5 பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியது. தனஞ்சய் டி சில்வாவும் 9 ஓவரில் பந்து வீசி பார்த்தார் விக்கெட்டுகளை உடைப்பதற்கு. பிரபாத் ஜெயசூரிய ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். டேவிட் பெங்கமை ஆட்டமிழக்க செய்தாலும் பெரிய அளவு அந்த தாக்கத்தை அவரால் போட்டியில் கொடுக்க முடியவில்லை என்பது உண்மை. ஆனால் இது முதல் நாள் தானே, இனி போக போக அதிலே மிக முக்கியமாக அவருடைய தாக்கம் தெரியும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் இந்த இலங்கை அணி விட்ட பிடிகள் நிச்சயமாக இலங்கை அணியை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு தவறாக இங்கே இருக்கும். தேர்வாளர்கள் அதுபோல பயிற்றுவிப்பாளர் ஜெயசூரி ஆகியோர் இதை பற்றி அதிகமான கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். களத்தடுப்பாளர்களை சரியான முறையில் நிர்வகிக்க வேண்டிய ஒரு கட்டாயமும், அதுபோல விடப்பட்ட பிடிகள் மூலமாக இழக்கப்பட்ட இழப்புகளை பற்றி நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கும். குறிப்பாக இதிலே ஒரு சில பிடிகள் தவறவிடப்பட்டது, இந்த 5 பிடிகள். அதுபோல ஒரு சில பிடிகள் கொஞ்சம் முன்னே வந்து விழுந்திருந்தன. லஹிரு குமாரவும் அசித பெர்னாண்டோவும் விஸ்வ பெர்னாண்டோவும் காட்டிய அந்த ஈடுபாட்டை பிடியெடுப்பாளர்கள் களத்தடுப்பாளர்கள் தவற விட்டு விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். லஹிரு குமாரவின் வேகம் சற்றும் குறையாமல் மணிக்கு 140 கிலோமீட்டர் வேகத்தை சராசரியாக கொண்டு அவர் சிறப்பான முறையில் பந்து வீசிக் கொண்டிருந்தார். இலங்கை சார்பாக 100 விக்கெட்டுகளை தாண்டிய 100 டெஸ்ட் விக்கெட்டுகளை தாண்டிய 5வது வேக பந்துவீச்சாளராக அவர் மாறியிருந்தார். எய்டன் மாக்ரமின் விக்கெட்டை எடுத்த வேளை. இப்பொழுது இலங்கை சார்பாக டெஸ்ட் போட்டிகளில் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்ட பட்டியலை பார்த்தால் சமிந்த வாஸ் 355 விக்கெட்டுகள், சராசரி 29.58. சுரங்க லக்மால் 171 விக்கெட்டுகள், சராசரி 36.14. லஹிரு குமார இந்த நாளில் கைப்பற்றிய 3 விக்கெட்டுகளோடு 102 விக்கெட்டுகள், சராசரி 35.45.
லசித் மாலிங்க 101, டில்லார பெர்னாண்டோ 100, பிரமோதய விக்ரம் சிங் 85. இப்பொழுது விடாமல் லஹிருகுமாரவுக்கு பின்னால் வந்து கொண்டிருக்கிற விஸ்வ பெர்னாண்டோ 76 விக்கெட்டுகள், தம்மிக பிரசாத் 75 விக்கெட்டுகள். இவர்கள் யாருடைய சராசரியும் சமிந்த வாஸ் அளவுக்கு 30க்கு குறைவாக இல்லை. அனைவரது சராசரிகளும் மிக உயர்வாக இருப்பதுதான் இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு பாதிப்பான விடயம். அதை மாற்றி அமைக்க வேண்டும் இலங்கை. நாளை தினம் போட்டியை பொறுத்தவரை இலங்கை அணி தென்னாப்பிரிக்காவை 300 ஓட்டங்கள் கடக்க விடாமல் சகல விக்கெட்டுகளை இழக்கச் செய்த பிறகு இலங்கை அணி போராடி 400 ஓட்டங்களுக்கு மேல் பெற வேண்டும். அப்போதுதான் இந்த போட்டி மிக முக்கியமானதாக இருக்கும். குறிப்பாக நாளைய தினத்தை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்கா 300 ஓட்டங்களுக்குள் கட்டுப்படுத்தப்பட்டால் இலங்கை அணியால் சிறப்பான முறையில் ஆடக்கூடியதாக இருக்கும். நாளைய தினம் ஒரு துடுப்பாட்டத்துக்கான நாள், அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாளைய தினம் இலங்கை அணி சிறப்பாக துடுப்படுத்த ஆடாவிட்டால் இந்த போட்டியை வெல்வது இல்லாவிட்டால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு செல்வது போன்ற கனவுகளை இலங்கை அணி வளர்த்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்காது என்பது உறுதி. காரணம் என்னவென்று சொன்னால் இந்த டெஸ்ட் போட்டி குபேரா மைதானத்தில் இந்த டெஸ்ட் போட்டி தான் நாளைய தினம் தான் ஓரளவு சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடக்கூடியதாக இருக்கும். அதுக்கு பிறகு மீண்டும் போட்டியின் பந்து வீச்சு தன்மை, அதாவது சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான தன்மையாக போட்டி மாறிவிடும். எனவே நாளைய தினம் இலங்கை அணி எவ்வளவு ஓட்டங்களை குவிக்கிறது என்ற அடிப்படையில் தான் இலங்கை அணி இந்த போட்டியில் எந்த விதமான அழுத்தம் ஒன்றை கொடுத்து வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமா என்பதை நாங்கள் இங்கே பார்க்கலாம். பார்ப்போம் நாளைய தினம் போட்டி எவ்வாறு இருக்கும். இதை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் நாங்கள் அடுத்த போட்டி நாளைய தினம் இடம்பெற போன்ற இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான அடிலைட் டெஸ்ட் போட்டி பற்றி பார்த்து விடலாம். இது பிங்க் பால் டெஸ்ட் போட்டியாக அமைய போகிறது. அதாவது பகல் இரவு போட்டி. டெஸ்ட் போட்டிகள் இந்த பகலிரவு போட்டிகள் வந்த பிறகு அதை ஆஸ்திரேலியா தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டது. ஆஸ்திரேலிய ரசிகர்களுக்கும் அது பெருவிருந்தாக அமைந்தது. உண்மை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சி, வெள்ளை சீருடைதான், ஆனால் இளஞ்சிவப்பு நிறத்தில் பந்து. அதுவும் பகல் நேரத்தில் பிஸியாக இருக்கின்ற பல பேரும் இரவில் வந்து இந்த போட்டிகளை பார்க்கக்கூடியதாக இருப்பது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். ஆனால் இந்தியா ஆரம்பத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இந்தியா பெரிய அளவில் இந்த பிங்க் பால் டெஸ்ட் போட்டிகளை விரும்பவில்லை. தன்னுடைய சொந்த மைதானத்தில் கூட போட்டிகளை நடத்துவதை இந்தியா மிக மிக தாமதப்படுத்தியது. ஆனால் அண்மை காலமாக இந்தியா பிங்க் பால் டெஸ்ட் போட்டிகளிலும் தன்னை சிறப்பான முறையில் வெளிப்படுத்த பழகி கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இப்பொழுது எதிர்பார்க்கின்ற மிக முக்கியமான விடயம் ஆஸ்திரேலியா மீண்டும் திருப்பி அடிக்கும் என்று. காரணம், அவர்கள் முதல் போட்டியில் பெர்த் மைதானம் அவர்களுக்கு சாதகமாக இயங்கும் என்று பார்த்தால் அங்கே இந்தியா மிகச்சிறப்பான முறையில் ஜஸ்பிரித் பும்ராவின் தலைமையில் இந்திய அணியின் சிறப்பான பந்துவீச்சு ஒரு பக்கம், ஜெய்ஸ்வால் போன்றோரின் துடுப்பாட்டம் ஒரு பக்கம், ராகுலின் துடுப்பாட்டம் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை வதைக்க உதவி இருந்தது. நாளைய தினம் ஆரம்பிக்கின்ற இந்த போட்டி பகலிரவு போட்டி அடிலைட் மைதானத்தில் இந்தியாவின் துடுப்பாட்ட வரிசை சின்னதாக மாற்றப்பட போகுது. குறிப்பாக ரோஹித் சர்மா ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வழமை ஆடினாலும் இப்போது இருக்கின்ற ராகுல், ஜெய்ஸ்வால் ஆகியோரது ஆரம்ப துடுப்பாட்டம் கடந்த போட்டியில் இரட்டை சத இணைப்பாட்டத்தை புரிந்திருந்தது. எனவே அதை உடைக்கக்கூடாது என்று அவர் விரும்புவார். எனவே மத்திய வரிசையில் எங்காவது ஒரு இடத்தில் அவர் ஆடுவார் என்று சொல்லி ஆஸ்திரேலியா இல்லாவிட்டால் இந்தியா கருதுகிறது. இதுபோல இந்தியா இந்த போட்டியில் வென்றால் ஆஸ்திரேலியா இதற்கு முதல் 1936-37 பருவகாலத்தில் சர் டொனால்ட் பிராட்மேனினால் நிர்வகிக்கப்பட்ட வழிநடத்தப்பட்ட ஆஸ்திரேலியா முதல் 2 போட்டிகளை தோற்ற பிறகு அடுத்த 3 போட்டிகளையும் வென்று தொடரை வென்றெடுத்திருந்தது. அதற்கு பிறகு இதுதான் முதல் சந்தர்ப்பமாக அமையும். எனவே நாளைய தினம் ஆரம்பிக்கின்ற போட்டியில் ஆஸ்திரேலியா தோற்றுவிடக் கூடாது என்பதற்கு ஆஸ்திரேலியா என்னென்ன விடயங்களை செய்ய முடியுமோ அதையெல்லாம் தன்னுடைய பந்துவீச்சு மூலமாக செய்யும். இன்று நாளில் ஸ்காட் போலண்ட் வீச்சை பார்த்தேன்.
நெட் பிராக்டிஸின் போது, வலைப்பயிற்சிகளின் போது அவ்வளவு வேகம் இருக்கிறது. பந்துகள் சும்மா எகிரி குதிக்கின்றன, பேசுகின்றன. பந்துகள் அதாவது பந்துகள் பால் டாக்ஸ் என்று சொல்வார்கள், அந்த பந்துகள் பேசுகின்றன. இது நிச்சயமாக இந்திய துடுப்பாட்ட வீரர்களுக்கான ஒரு அச்சுறுத்தலாக நாளைய தினம் ஆரம்பிக்கின்ற போட்டியில் ஜோஷ் ஹேசில்வுடுக்கு பதிலாக அணிக்குள்ளே வருகின்ற ஸ்காட் போலண்ட் விளங்குவார் என்று கருதப்படுகிறது. ஜோஷ் ஹேசில்வுடை பொறுத்தவரையில் அவரது ஸ்விங் ஆஸ்திரேலிய அணிக்கு மிக சாதகமான ஒன்று, பவுன்ஸும் இருக்கிறது. ஆனால் ஸ்காட் போலண்டிடம் ஜோஷ் ஹேசில்வுடம் இல்லாத ஒரு மிக முக்கியமான விடயமாக இருப்பது அவரிடமும் இதே ஸ்விங் இருக்கிறது. ஹேசில்வுடை விட வேகம் அதிகம், இதுபோல பவுன்ஸ் எகிரி குதிக்கின்ற பந்துகள் அதிகமாக இருக்க போகின்றன. எனவே நாளைய தினம் இந்திய துடுப்பாட்ட வீரர்கள் இதற்கான விதத்தில் தயாராக வேண்டும். மறுபக்கம் இந்தியாவை எடுத்து பார்த்தால் இந்தியாவின் துடுப்பாட்ட வரிசையை பொறுத்தவரையில் அவர்கள் மாற்றங்கள் ஒரு இரண்டு மாற்றங்களை செய்ய போகிறார்கள். ஜுரேல் இல்லை, அதுபோல தேவ்தத் படிக்கல் இல்லை. இந்த இரண்டு பேருக்கு பதிலாக உள்ளே வருகின்ற ராகுல் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக, அதுபோல மூன்றாம் இலக்கத்தில் சுப்மன் கில் ஆடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற 4 விராட் கோலி, 5 பண்ட், ஆறாம் இடத்தில் ரோஹித் சர்மா ஆடுவார். ஆனால் அவர்களது பந்துவீச்சு வரிசையில் வாஷிங்டன் சுந்தரா, ஜடேஜாவா, அஸ்வின் இல்லை. அஸ்வினை பெரிய அளவில் இந்தியா எடுத்துக்கொள்ளாது என்று நம்பப்படுகின்றது இந்த போட்டிக்கு. எனவே சுந்தரை தொடர்ந்து ஈடுபடுத்துகின்ற முயற்சியில் தான் இந்தியா இறங்கி இருப்பதாக தெரிகிறது. மற்றபடி சிராஜ், பும்ரா, ஹர்ஷித் ராணா ஆகிய 3 வேக பந்துவீச்சாளர்கள், நிதிஷ்குமார் ரெட்டி 8ஆம் இலக்கத்தில் ஆடப்போறார். அவரும் ஒரு சகோதர வீரராக இந்தியாவுக்கு இந்த ஆடுகளத்தின் தன்மைகளின் அடிப்படையில் தெரிவு செய்யப்படுவார், தேவைப்படுவார். ஆஸ்திரேலியா ஒரே ஒரு மாற்றம் தான், ஸ்காட் போலண்டை உள்ளே கொண்டு வர போறது. மிச்சேல் மார்ஷ் தான் தொடர்ந்து ஆட போறார். நேத்தன் மேக்ஸ்வீனியை மாற்றுவதிலும் அவர்களுக்கு பெரிய அளவில் மாற்றம் தேவையில்லை என்று யோசிக்கின்றார்கள். பியூ வெப்ஸ்டர் குழாமிலே சேர்க்கப்பட்டாலும் நாளை ஆரம்பிக்கின்ற போட்டியில் அவரது பங்களிப்பு இருக்காது. எனவே Australia Pat Cummins, Mitchell Starc, Nathan Lyon, Scott Boland ஆகிய 4 பிரதான பந்து வீச்சாளர்கள். தேவைப்பட்டால் லபுஷேன் மற்றும் டிராவிஸ் ஹெட், ஸ்டீவ் ஸ்மித் ஆகியோரும் பந்து வீசுவார்கள். ஆஸ்திரேலிய அணி தலைவர் பேட் கமின்ஸை பொறுத்தவரையில் லபுஷேனிடம் தாங்கள் ப்ரோஆக்டிவ் தன்மையை எதிர்கொள்வதாக நாளை தினம் ஆரம்பிக்கின்ற போட்டியில் லபுஷேன் இத்தனை காலமும் இருந்த விமர்சனங்களை தாண்டி மிகச் சிறப்பான முறையில் ஆடுவார் என்று கருதுவதாக தெரிவித்திருக்கிறார். இந்த போட்டி ஆரம்பிப்பதற்கு 6 மணித்தியாலங்களுக்கு முதல் அதிகாலை 3:30க்கு வெலிங்டன் மைதானத்தில் நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த பிரெண்டன் மெக்கலம் முச்சதம் அடித்து 10 வருடங்களாக இருந்த இந்த காலத்திலே பிரெண்டன் மெக்கலம் இப்பொழுது நியூசிலாந்தின் எதிரணி பாஸ்போல் ஆட்டம் ஆடுவதற்கு இங்கிலாந்துக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒருவர். எனவே இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் நியூசிலாந்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை பற்றி கொஞ்சமாவது கருத்தில் கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாளை ஆரம்பிக்கின்ற போட்டியில் வென்றே ஆக வேண்டும். அவர்களுக்கு இருக்கின்ற எஞ்சிய 2 போட்டிகளில் இரண்டும் இங்கிலாந்துக்கு எதிராக, அந்த 2 போட்டிகளையும் அவர்கள் வெல்ல வேண்டும். எனவே இப்படியான சூழ்நிலையில் தான் இந்த போட்டி எவ்வளவு விறுவிறுப்பானதாக நாளைய தினம் அமையப் போகிறது என்று சில வரலாற்று காரணங்களையும் பல பேர் சொல்கின்றார்கள். குறிப்பாக நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில் கடந்த வருடம் இடம்பெற்ற போட்டி வெலிங்டன் மைதானத்தில் இடம்பெற்ற வேளையில் கேன் வில்லியம்சனின் சதம் இரண்டாவது மிருதியமான டெஸ்ட் போட்டியில் நியூசிலாந்துக்கு ஒரு ஓட்டத்தினால் வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. ஸ்கோர் விவரங்களை பார்த்தால் ஆச்சரியப்படுவீர்கள். உங்களில் மறந்து போயிருந்தால் சில பேருக்கு இதை சொல்லலாம். முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து 435 ஓட்டங்களை எடுத்தது. பதிலெடுத்தாடிய நியூசிலாந்து 209 ஓட்டங்களை எடுக்க இங்கிலாந்து தன்னுடைய இரண்டாம் இன்னிங்ஸில் 256 ஓட்டங்களை எடுத்தது. நியூசிலாந்து 483 ஓட்டங்களை எடுத்தது. மன்னிக்கவும், நியூசிலாந்து தான் ஃபாலோன் அடிப்படையில் 483 ஓட்டங்களை எடுக்க இங்கிலாந்துக்கு இலக்கு வழங்கப்பட்டது 258. அவர்களால் 256 ஓட்டங்களை பெற முடிந்தது. ஒரே ஒரு ஓட்டத்தினால் தோற்றுப்போன வருத்தமான செய்தி.
ஜோ ரூட் அதுபோல ஹரி புரூக் இரண்டு பேரும் மிக பிரம்மாண்டமான சதங்களை அடித்தது. நியூசிலாந்து ஃபாலோன் அடிப்படையில் மீண்டும் ஆடிய விடையில் கேன் வில்லியம்சனின் சதம், டாம் பிளண்டல் 90 மற்றும் அரை சதங்களை குவித்த Tom Latham, Devon Conway, Daryl Mitchell ஆகியோரும் நாளைய தினம் ஆரம்பிக்க போகும் போட்டியிலும் ஆடப்போகிறார்கள். எனவே இதுதான் இங்கிலாந்தை பொறுத்தவரையில் கொஞ்சம் மன ஓட்டத்தை குழப்புகின்ற ஒரு விடயமாக கருதப்படுகிறது. ஆனால் அதுக்கெல்லாம் சேர்த்து தங்களால் திருப்தி அடிக்க முடியும், திருப்திகரமாக தங்களது அணி இருக்கிறது என்று சொல்லி இங்கிலாந்து கருதுகிறது. பார்ப்போம் இங்கிலாந்து என்னென்ன மாற்றங்களை செய்து இந்த போட்டியில் களமிறங்கும் வந்து. அதிகாலை 3:30க்கு இந்த போட்டி. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இங்கிலாந்தின் இடம் இல்லை. ஆனால் நியூசிலாந்தின் இடத்தை இல்லாமல் செய்வதற்கு இங்கிலாந்து இந்த போட்டியின் மூலமாக முனைகிறார். இதேவேளை புலவாயோவில் இன்றைய நாளில் இடம்பெற்ற மூன்றாவது இறுதியான பாகிஸ்தான் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான Twenty20 சர்வதேச போட்டியில் இன்று ஜிம்பாப்வே 2 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. ஒரு பந்து மீதம் இருக்கு. கடைசி பந்துக்கு முன்னதான பந்தில் இந்த வெற்றி பெறப்பட்டது. ஸ்கோர் வரம் பாகிஸ்தான் 132 ஓட்டங்கள் 7 விக்கெட்டுகளை இழந்தது. மிகச்சிறப்பாக முதல் 2 போட்டிகளை வந்த பாகிஸ்தானுக்கு இந்த தடுமாற்றம். ஃபர்ஹான் 4, ஒமார் யூசுப் 0, உஸ்மான் கான் 5 என்ற ஆட்டம் இழக்க அணித்தலைவர் சல்மான் அகா 32 ஓட்டங்களை எடுத்திருந்தார். தயாப் தாகிர் 21, கசீம் அக்ரம் 20. பந்துவீச்சை பொறுத்தவரை அயர்லாந்தின் மிக துல்லியமான பந்துவீச்சிலே 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஜிம்பாப்வேயின் பந்துவீச்சிலே பிளெஸிங் முசராபானி. 18 ஆடிய ஜிம்பாப்வேக்கு இலக்கு 133. இதில் பிராண்ட் பென் நல்லது ஒரு ஆரம்பத்தை கொடுத்தார். 43 ஓட்டங்களை எடுத்தார். 35 பந்துகளில் இலகுவாக இல்லை, கொஞ்சம் போராடி 8 விக்கெட்டுகளை இழந்து இறுதியாக ஜிம்பாப்வே இந்த போட்டியில் வெற்றி ஈட்டியது. பாகிஸ்தானும் போராடி பார்த்து தன்னுடைய பந்துவீச்சு மூலமாக குறிப்பாக 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் அபாஸ் அஃப்ரிடி 24 ஓட்டங்களை கொடுத்து, ஜஹனாத் கான் 30 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். ஆனால் அதுபோல 4 ஓவர்களில் வெறும் 17 ஓட்டங்களை கொடுத்திருந்தார் அரஃபாட் மினாஸ். சோயப் சுஃபியான் முக்கியம் கடந்த போட்டியில் கலக்கியவர் இந்த போட்டியில் 19 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட். இறுதியாக ஜிம்பாப்வே இந்த போட்டியில் வெற்றி கிட்டியது. வெறும் 2 விக்கெட்டுகளால் ஒரு பந்து மீதம் இருக்கு. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக பிரான் பெனட் தெரிவாகி இருந்தார். தொடரின் நாயகனாக இந்த நாளை பொறுத்தவரையில் மிகச் சிறப்பான முறையில் இந்த தொடர் முழுவதும் கலக்கி இருந்த வீரர் சுஃபியான் முக்கியம் தெரிவாகி இருக்கின்றார். 9 விக்கெட்டுகள். எனவே பாகிஸ்தானிலும் பிரபலங்களுக்கு பிறகும் அங்கே கிரிக்கெட் இருக்கிறது என்பதை பாகிஸ்தான் வெளிப்படுத்த இந்த தொடரை பயன்படுத்தி இருந்தாலும் ஜிம்பாப்வே மூன்றாவது இறுதியான போட்டியில் திருப்பி அடித்து தன்னை காண்பித்திருக்கிறது. நாளைய தினம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற்று வருகின்ற 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ணத்தின் அரையிறுதிப் போட்டிகள் இடம்பெற போகின்றன. முதல் போட்டியில் பாகிஸ்தான் பங்களாதேஷ் அணிகள், இரண்டாவது போட்டியில் இலங்கை இந்திய அணிகள் மோதுகின்றன. இதேவேளை இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற குளோபல் சூப்பர் லீக் தொடரின் 9வது போட்டி இடம்பெற்றது விக்டோரியா மற்றும் ஹாம்ஷா பிராந்திய அணிகளுக்கு எதிராக. இதிலே விக்டோரியா அணி 75 ஓட்டங்களால் பிரம்மாண்டமான வெற்றி எட்டியது. ஸ்கோர் புறம் விக்டோரியா முதலில் துடுப்படுத்தாடி 4 விக்கெட்டுகளை எடுத்து 170 ஓட்டங்களை எடுத்தது. பிளேக் மெக்டொனால்டு 59 ஓட்டங்களை எடுத்தார். சஞ்சய் கிருஷ்ணமூர்த்தி 49 பந்துகளில் 77 ஓட்டங்கள், 4 சிக்சர்கள், 7 4 ஓட்டங்களை எடுத்திருந்தார். இவர் இப்பொழுது அமெரிக்க அணிக்காக ஆடுவதை தாண்டி ஆஸ்திரேலியாவின் கடவுச்சீட்டு இவரிடம் இருந்தால் இவர் இலகுவாக ஆஸ்திரேலிய அணியில் ஆட போகலாம். ஆஸ்திரேலியா தேர்வாளர்கள் அந்த முயற்சியை எடுப்பார்கள் என்று பார்க்கலாம். இலகுவாக மறுத்தில்லாமல் நேரடியாக அமெரிக்க அணியிலிருந்து ஆஸ்திரேலிய அணிக்கு அவர் மாற்றம் பெறலாம். இதேவேளையிலே இத்தாலிய கிரிக்கெட் அணிக்கு தலைவராக முன்னாள் ஆஸ்திரேலியாவின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஜோ பேர்ன்ஸ் அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது.
அவர் தாய் வழி மூலமாக இத்தாலிய கடவுச்சீட்டை எடுத்து அங்கே இத்தாலிய குடியுரிமை பெற்றுகின்றார். ஹாம்ஷயர் 2 17 ஆடிய விடையில் வெறும் 95 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் எடுத்து தோற்று போனார்கள். காலம் ஸ்டோ 17 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள், ஜாக்சன் ஸ்மித் 28 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். மிகச் சிறப்பான முறையில் இந்த வெற்றி அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அது இன்றைய நாளின் மிக முக்கியமான விடயங்களாக இங்கே இருக்க, குறிப்பாக இந்த நாளை பொறுத்தவரையில் ஜிம்பாப்வே பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டியை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும் என்று அறிமுக வீரர் ஒருவர் தான் கடைசியாக கலக்கி இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். டினோ டெண்டா மப்போசாவின் கடைசி ஓவர் தான் இந்த வெற்றியை பெற்றுக் கொடுக்க ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. யார் அவர், என்ன செய்தார் என்று இன்றைய போட்டியை நாங்கள் பார்த்தால், பாகிஸ்தான் முதலில் ஆடி 132 ஓட்டங்களை எடுத்ததில்லை. அந்த வேளையில் டினோண்டா மஃபோசா 12 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். பின்னர் அவர் துடுப்படுத்தாட வேண்டிய நேரம் ஏற்பட்டது. இறுதியாக ஒரு சிக்ஸர் ஒரு 4 ஓட்டத்தோடு 4 பந்துகளில் 12 ஓட்டங்களை எடுத்து வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். தன்னால் துடுப்படுத்தாட முடியும் என்பதை காண்பித்திருந்தார். இதுதான் இறுதியாக ஜிம்பாப்வேக்கான வெற்றியை பெற்றுக் கொடுத்து பாகிஸ்தானுக்கு பாதிப்பை கொடுக்கிறது ஒரு முக்கியமான விடயம். இதேவேளை சாம்பியன்ஸ் டிராபியை பொறுத்தவரையில் இப்பொழுது ஐசிசியும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையும் ஒரு ஹைபிரிட் மாடல் ஒன்றை எடுத்து தங்களது நாட்டிலும் வெளிநாட்டிலும் போட்டிகள் நடத்துவதற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறை ஒன்றை எடுத்து அதன் அடிப்படையில் இந்த சாம்பியன்ஸ் டிராபியை மட்டுமல்லாமல் தொடர்ந்து வரும் காலத்திலும் போட்டிகளை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதாக தெரிகிறது. நல்லது நடந்தால் சரி, தடையில்லாமல் கிரிக்கெட் பிரச்சனை இல்லாமல் போனால் சரி. நாங்கள் அடுத்து இப்பொழுது சையத் முஷ்டாக் அலி டிராபி என்று சொல்லப்படுகிறது இந்தியாவில் இடம்பெற்று வருகின்ற உள்ளூர் பிராந்திய அணிகளுக்கு இடையிலான தொடரை பார்த்தால் டுவெண்டி தொடர் பரோடா இன்று புதிய சாதனை படைத்தது. சிக்கிம் அணிக்கு எதிராக இடம்பெற்ற போட்டியில் சிக்கிம் 86 ஓட்டங்களுக்கு 7 விக்கெட்டுகள் என்று சிக்கி தவிக்க பரோடா 349 ஓட்டங்களை எடுத்தது, 5 விக்கெட்டுகளை எடுத்தது. பானு பானியா 51 பந்துகளில் 134 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் விடாசு தள்ளியிருந்தார். 15 6 ஓட்டங்கள், 5 4 ஓட்டங்கள். அங்கேயே அவருக்கு பெற்றுக்கொண்ட ஓட்டங்களின் எண்ணிக்கை வந்திருக்கிறது 110. மிச்சம் 24 ஓட்டங்கள் தான் ஓடி எடுத்திருக்கிறார். இதை தவிர ஷிஃபாலிக் சர்மா 55 17 பந்துகளில், விஷ்ணு சோலங்கி 16 பந்துகளில் 50, அபிமன்யு சிங் ராஜ்புத் 17 பந்துகளில் 53, சஷ்வத் ரவாத் 16 பந்துகளில் 43 என்று கிடைக்கின்ற எல்லா பந்துகளையும் சமாளித்து மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். இந்த அணியின் தலைவர் நான் ஏற்கனவே சொன்ன பாண்டியா சகோதரர் ஒருவரான குருணால் பாண்டியா, ஆச்சரியம், அவர் 7ஆம் இலக்கம் வரை துடுப்படுத்த வரவில்லை. பதிலளித்த சிக்கிம் அணியை போல் உருட்டி போட்டது இந்த பரோடாவின் பந்துவீச்சு. மகேஷ் பித்தியா மற்றும் நினோந்த் ரத்வா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை எடுக்க குருணால் பாண்டியா 4 ஓவரில் 2 ஓட்டமற்ற ஓவரில் 8 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட் என்று மிகச் சிறப்பான பந்துவீச்சு பிரதியை கொண்டிருந்தார். எனவே சிக்கிம் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்ற மிக ஒரு பலவீனமான அணியாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது 2020 போட்டிகளில், சர்வதேச போட்டிகள் கிடையாது, இப்படியான 2020 போட்டிகளில் அதிகமான ஓட்டங்களில் பெற்றுக்கொண்ட ஒரு இன்னிங்ஸில் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட அணி ஜிம்பாப்வே கடந்த அக்டோபர் மாதத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னதாக கம்பியாவில் வைத்து, கம்பியாவுக்கு எதிராக நைரோபியில் வைத்து பெற்றுக்கொண்ட 344 ஓட்டங்களை இன்றைய நாளில் இந்த பரோடா அணி கடந்திருக்கு.
பரோடா மொத்தமாக 37 6 ஓட்டங்களை எடுத்திருந்தது. இதற்கு முதல் ஒரு போட்டியில் பெறப்பட்ட அதிகூடிய சிக்சர்கள் அந்த போட்டியில் ஜிம்பாப்வே எடுத்திருந்த 27 6 ஓட்டங்கள், அதையும் வந்து பரோடா முறியடித்தது 37 6 ஓட்டங்கள். 2020 போட்டிகளில் பெறப்பட்ட ஒரு இன்னிங்ஸில் ஒரு அணி பெற்றுக்கொண்ட அதிகமான சிக்சர்கள் பரோடா வந்து 37 6 ஓட்டங்கள், ஜிம்பாப்வே கம்பியாவுக்கு எதிராக 27, நேபாளம் மங்கோலியாவுக்கு எதிராக 26, பஞ்சாப் கிங்ஸ் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு எதிராக 2024ஆம் ஆண்டு 24 6 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பால்க் லெஜெண்ட்ஸ் அணி பாகிஸ்தான் அணி கபூல் சவனான் அணியை 23 6 ஓட்டங்களை பெற்று முந்தியிருந்தது. ஜப்பான் சீனாவுக்கு எதிராக இடம்பெற்ற போட்டியில் 23 6 ஓட்டங்கள், Guyana Amazon Warriors Saint Kitts and Nevis பேட்ரியட்ஸுக்கு எதிராக 23, இந்தியா தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இந்த வருடம் இடம்பெற்ற 2020 சர்வதேச போட்டியில் 23 6 ஓட்டங்கள். சூரியகுமார் யாதவ் எல்லாம் பூந்து விளையாடினார் அந்த போட்டியில் தான் மிகச்சிறப்பான. அதுபோல திலக் வர்மாயும் அடையாளம் காட்டிய தொடரில் தான் இந்தியா இந்த சாதனையை பறித்திருந்தது. எனவே சாதனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வேதனையான ஒரு நாளாகத்தான் கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் ஒரு சில நாடுகளுக்கு அமைந்திருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தான் இப்பொழுது சாம்பியன்ஸ் டிராபி சிக்கலிலும் ஒரு பக்கம் அவர்கள் இருந்து சையத் முஷ்டாக் அலி தொடரை பொறுத்தவரையில் இப்பொழுது ஒவ்வொரு அணிகளும் தங்களை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி வந்தாலும் ஒவ்வொரு நாளும் நிறைய போட்டிகள் இருப்பதால் தான் நான் இந்த பெருவு ரீதியிலான போட்டிகள் முடிவடையும் வரை இதை பற்றிய விடயங்களை இங்கே கொண்டு வருவதில்லை. குறிப்பாக இந்த போட்டிகளில் இப்பொழுது ஆடி வருகின்ற நட்சத்திரங்களின் தரவுகள், சாதனைகளை பற்றி நாங்கள் இப்பொழுது பார்த்துள்ளோம். காரணம், இரண்டாம் சுற்றுக்கள் ஆரம்பிக்க போகின்றன. அதற்கு முதல் இடம்பெற்று வருகின்ற போட்டிகளில் இப்பொழுது கலக்கி இருக்கின்ற சில நட்சத்திரங்களை அடையாளம் காட்டிக் கொண்டால் நீங்கள் மிச்ச விடயங்களை பார்ப்பீர்கள். அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக சகிபுல் கனி இருக்கின்றார், 353 பீகாரை சேர்ந்த வீரர். திலக் வர்மா 327 ஓட்டங்கள். உர்வில் பட்டேல் அண்மையில் சாதனை முறியடித்தாரே 315. இந்தியர் சார்பாக வேகமான 2020 சதத்தை எடுத்த சாதனை இப்பொழுது உர்வில் பட்டேலிடம் இருக்கிறது. அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவர்கள் முகேஷ் சௌத்ரி 15, குமார் கார்த்திகேயா 15, ஸ்ரேயாஸ் கோபால் 15 என்று இந்த பட்டியல் தொடர்கிறது. அவைதான் நான் உங்களுக்கு தரக்கூடிய மிக முக்கியமான விளையாட்டு விடயங்கள். நேரடியாக வடமையை விட அதிகமானோர் இணைந்திருந்தீர்களா என்று சொல்லி நான் பார்க்கிறேன். நிச்சயமாக அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முற்கூட்டி வந்தால் இன்னும் அதிகமானோர் வருவீர்கள் என்று சொல்லி எனக்கு தெரியும். Are you fan of T10 cricket and feather flight cricket? இல்லை, நிச்சயமாக இல்லை. எனக்கு T10 cricket பிடிக்காது. கிரிக்கெட்டின் ஒரிஜினல் வடிவம் டெஸ்ட் வடிவம் தான் எனக்கு மிக பிடித்தது. 2020 நாங்கள் கொஞ்சம் தாமதமாக தான் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் T10 என்பது படுமோசம். 2 ஓவர்களில் ஒரு வீரர் தன்னை எவ்வாறு தயார்படுத்திக் கொள்வது, காட்டடி அடிப்பவர்களுக்கு தான் அது பொருத்தமாக இருக்கும். அது கிரிக்கெட்டாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. நெல்லியடி காலின்ஸ் மைதானத்தில் சந்தித்த கோபால் வந்திருக்கின்றார். கோபால் கே, ஆமா, ஞாபகம் இருக்கிற சகோதரா, இந்த பெயரை கேட்டவுடனும் உங்களது முகத்தை பார்த்தவுடன் ஞாபகம் வந்தது. காலின்ஸ் மைதானத்தில் நிறைய நண்பர்களை சந்தித்தோம். அவர்கள் அத்தனை பேரையும் கேட்டதாக சொல்லுங்கள். How can they drop catches in test matches? Sri Lanka fielding is very poor. Main reason why they lost in the first test. உண்மைதான். நெடிம் பீட்டர்சன் மிக சரியா சொல்கிறீர்கள். மிக மோசமான களத்தடுப்பு. இப்படி ஒரு டெஸ்ட் அணியின் களத்தடுப்பை பார்த்ததில்லை என்று சொல்லும்போது எனக்கு முதல் டெஸ்ட் போட்டியில் நியூசிலாந்து விட்ட 3 பிடிகள் ஞாபகம் வந்தது. நல்ல 4 பிடிகள் இல்லையா? அவர்கள் பிடியை விட்டு விட்டு தான் ஹரிப்ரூக்கை சதமடிக்க பண்ணி இப்பொழுது ஹரிப்ரூக் ஜோ ரூட்டுக்கும் போட்டியாக ஐசிசி தரப்படத்தில் 2ஆம் இடத்துக்கு வருகின்றார். என்ன கொடுமை! இலங்கையும் அவ்வாறு தான் என்று ஒரு மாதிரியாக டெம்பா பாமாவையும் அரை சதம் கடக்க பண்ணி, அதுபோல இன்று சதமடித்த புதிய வீரர் ராயன் ரிக்கில்டனை சதமடிக்கவும் காரணமாக இருந்தது.
12 மேட்சில் 11 போட்டிகள் வெற்றி என்று சொல்லி ஜீசன் சொல்லிடாம நான் தரவு சாதனைகளை சொல்லவில்லை. பிங்க் பால் டெஸ்ட் போட்டிகளில் 12 போட்டிகளில் ஆஸ்திரேலியா 11 போட்டிகளை வென்றெடுத்திருக்கிறது. அதுபோல் இந்தியாவுக்கு எதிராக பிங்க் பால் போட்டிகளை ஆஸ்திரேலியா தோற்றதில்லை என்பது மிகச் சிறப்பு. நாளை தினம் ஆரம்பிக்கிற போட்டி இந்தியாவுக்கு நிச்சயமாக அழுத்தமாக இருக்கும். எனக்கு அதை விட காலையிலே 3:30க்கு ஆரம்பிக்கிற நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் தான் ஆரம்பிக்க போகிறேன். அது மிகச் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு உங்களுக்கு தெரியும், நியூசிலாந்தில் இடம்பெறுகின்ற போட்டிகளை பற்றி நான் அடிக்கடி சொல்வேன். அதிகாலை வேளையில் எழுந்து நாங்கள் அந்த போட்டியை பார்க்கும்போது அவ்வளவு ரம்மியமா இருக்கும். அந்த மைதானமும் ஆடுகளத்தின் தன்மைகளும் ரசிகர்கள் மிக அமைதியாக இருந்து பார்ப்பதும் மிக பச்சை பசேலான ஆடுகளங்களில் நியூசிலாந்தில் போட்டிகளை பார்க்கின்ற அனுபவமே ஒரு தனியானது. இப்போது ICC இந்த நாளில் பொறுப்பு எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஜெய் ஷாவின் தலைமையில் ஒரு புதிய நிர்வாகம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த இடத்திலே தான் இப்பொழுது PCB என்று சொல்லப்படுற பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை முன்வைத்திருக்கின்ற சில விடயங்களை இந்திய ICC முழுக்க நிராகரி. குறிப்பாக அவர்கள் தங்களது நாட்டில் நடத்தப்படாமல் இது ஹைபிரிட் முறை மூலமாக நடத்தப்பட்டால் தங்களுக்கு இழப்பீடு தர வேண்டும் என்று கோரினார்கள். அதை மறுத்திருக்கிறது. அதுபோல இன்னொரு பக்கம் மேலதிகமான வருவாய் தங்களுக்கு கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும், அதையும் ICC மறுத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்தியா பாகிஸ்தான் அது ஒரு மூன்றாவது அணி ஆகிய நாடுகள் ஒரு முக்கோண தொடரை நடத்த வேண்டும் என்று சொல்லி பாகிஸ்தான் முன்வைத்த கோரிக்கையும் இப்பொழுது நிராகரிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே மூன்று முக்கியமான பாகிஸ்தானின் கோரிக்கைகளும் நிராகரிக்கப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைய ஜெய்ஷா இந்த நாளில் ICCயின் புதிய தலைவராக பொறுப்பெடுத்துக் கொண்டதையும் பல பேர் இப்பொழுது நிறைய கிண்டல்களோடு கேலிகளோடு இப்பொழுது பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று இந்த சையத் முஷ்டாக் அலி தொடரை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோமே. அபிஷேக் சர்மா அண்மை காலம் வரை சன்ரைசர்ஸ் அணியில் இருந்த மிக முக்கியமான நட்சத்திரம், இந்திய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அண்மையில் T20 சர்வதேச போட்டியில் அறிமுகமாகி இருந்தார். இவர் இன்று சையத் முஷ்டாக் அலியின் போட்டியில் மிகச் சிறப்பான முறையில் 28 பந்துகளில் சதமடித்து புதிய சாதனை ஒன்றை படைத்து கலக்கியிருக்கிறார். இந்தியர் சார்பாக அண்மையில் இந்த சாதனையை படைத்திருந்த புதிய இளையவரை இப்பொழுது இவர் முந்தியிருக்கிறார். இதுவரை காலமும் 28 பந்துகளில் இந்த சதம் படைத்த சாதனை இருந்ததே கிடையாது. சையத் முஷ்டாக் அலி தொடரை பொறுத்தவரையில் அண்மையில் இடம்பெற்று வந்த இந்த தொடர்களில் மிகச்சிறப்பான முறையில் ஆடி ரிஷப் பண்டின் சாதனையை கடந்து, அதுபோல கிறிஸ் கெயில் இந்தியாவிலே வைத்து படைத்த சாதனையை கடந்திருந்தார் ஒரு இளையவர். அவரை இப்பொழுது முந்திருக்கின்றார் அபிஷேக் சர்மா. மிகச் சிறப்பான முறையில் ஆடி விளாசி தள்ளி இந்த போட்டியில் வென்று கொடுத்திருக்கின்றார். நாங்கள் முதலில் இந்த சாதனை படைத்திருந்த அந்த வீரரை பற்றி இப்போது நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்போது அவரை பற்றி நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது இன்று அதை முறியடித்திருக்கிறார் இப்பொழுது அபிஷேக் சர்மா. குறிப்பாக உர்வில் பட்டேல் படைத்திருந்த சாதனை தான் இந்த நாளில் முறியடிக்கப்பட்டிருக்கிறது மிகச்சிறப்பான இந்த ஆட்டம் மூலமாக. வெறும் 28 பந்துகளில் 11 6 ஓட்டங்கள் 7 4 ஓட்டங்களை விளாசி தள்ளி அபிஷேக் சர்மா இந்த சாதனையை படைத்து புதியவராக தன்னுடைய பெயரை பதிந்திருக்கிறார். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இப்படியான விடயங்கள் உங்களுக்கு ARV Loshan Sports Facebook பக்கம் மூலமாகவும் ட்விட்டர் பக்கம் மூலமாகவும் உடனுக்குடன் உங்களுக்காக வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தவற விடாமல் இந்த விடயங்களை பெற்றுக்கொள்ளலாம், பார்த்துக் கொள்ளலாம். இந்த பரோடாவின் சாதனையை பற்றியும் நாங்கள் இவ்வாறு தான் இங்கே பேசுகிறோம். ஏனைய விடயங்களை பார்க்கலாம். நாளைய தினம் இலங்கை அணியின் நாளாக அமையும். இலங்கை அணி சகல விக்கெட்டுகளையும் இழக்கச் செய்து தென்னாப்பிரிக்க அணியை 300 ஓட்டங்களுக்குள் கட்டுப்படுத்தி இலங்கை அணி மிகச்சிறப்பான முறையில் நாளைய நாளின் ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.